Hello friends, welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான நல்ல டேஸ்டான idli, dosa, சப்பாத்திக்கு ஏற்ற மாதிரி ஒரு தக்காளி குருமா. தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றாமல் நல்ல டேஸ்ட்டாக எப்படி பண்ணலான்றதை பார்ப்போம் வாங்க. நம்மளோட சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் குறிப்புக்கெல்லாம் உடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. அப்படியே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ஷேர் சேட்டை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாருங்க, இப்போ இதுக்கு வந்து குழிக்கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்க, இந்த தக்காளி குருமா வைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா ஒரே ஒரு ஏலக்காவை அப்படியே முழுசாக போட்டுக்கலாம். ஒரு பீஸ் அளவுக்கு பட்டை போட்டுக்குவோம். 3 கிராம்பு போட்டுக்கலாம். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். பாருங்க, 2 கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் பெருசு பெருசாகவே போட்டு வதக்கிக்கலாம். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கும் போதே ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் முழுசாக போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுருவோம். கொஞ்சமாக மஞ்சள் தூள். இப்போ என்ன பண்ணலாம், இதில் வந்து ஒரு 5 பல்லு பூண்டும் 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியும் எடுத்து நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சமாக ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டெல்லாம் வதங்கினோடனே இந்த அளவுக்கு எடுத்துக்குவோம். எடுத்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்றதை சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இதில் நான் 4 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இந்த 4 தக்காளியும் எடுத்து இதில் போட்டுக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக மல்லி இலையும் தூவி விட்டுறலாம். எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா குழைவாக நல்லா வதங்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். பாருங்க, இப்போ இதில் வந்து நம்ம வதக்கி எடுத்து வச்சுருக்க வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாம் வதக்குனதில் ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்தோம் இல்லைங்களா. அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு போட்டுட்டு முந்திரி பருப்பு இருந்தால் 3 முந்திரி பருப்பு போடுங்க. முந்திரி பருப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை போட்டுக்கோங்க. தேங்காய் போட வேண்டிய அவசியம் கிடையாது. இதை நல்லா பல்ஸில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம்.
கொஞ்சம் தக்காளி வந்து நல்லா வதங்கினோன்னா நம்ம கரண்டியை வச்சு இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி தக்காளியை நல்லா வதக்கிட்டு செய்யும் போது தக்காளியோட பச்சை வாசம்லாம் போயிட்டு இந்த குருமா வந்து நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிக்கணும் இல்லையா, அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிடலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும். அதுக்குள்ளே மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இந்த தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சு நல்லா குழம்பு வந்து நல்லா கொஞ்சம் திக்காகவும் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இருந்தால் போதும். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா விழுது, நல்லா தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு தாராளமாக அரைச்சிக்கோங்க. இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு இந்த மிக்சியில எல்லாம் மசாலா ஒட்டியிருக்கோம் இல்லைங்களா, அதனால் இதையும் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போ இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். மறுபடியும் தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் லேசாக ஓப்பன் பண்ண மாதிரி வைங்க. பாருங்க, இப்போ வந்து கொதிச்சிருச்சான்னு பார்க்கலாம். பாருங்க, தக்காளி குருமா நல்லா ஜம்முன்னு சூப்பராக கொதிச்சிருச்சு. இது பார்த்திங்கன்னா நல்லா இடியாப்பம், idli, dosa, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இருக்கும். இது சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமான சுவையில் சூப்பராக இருக்கும். இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். இதே மாதிரி ஒரு தக்காளி குருமாவை உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.